அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகன் கோவிலுக்கு இதை வாங்கி கொடுத்தால் நடக்கவே நடக்காது என்று நீங்கள் நினைத்த விஷயம் கூட உடனே நடக்கும். ஒரு மனிதனுக்கு என்ன ஆசை இருக்கும்? ஒரு சொந்த வீடு இருக்கணும், ஒரு வண்டி வாகனம் இருக்கணும், சொந்த பந்தங்கள்லாம் மதிக்கணும், நல்ல ஒரு கல்வி அறிவு இருக்கணும், நல்ல ஒரு தொழில் இருக்கணும், மனம் அமைதியா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இதை தாண்டி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அப்படின்னா அது பேராசை. ஒரு அடிப்படையான ஆசைகள் இதுதான் மனிதனுக்கு, ஒரு அடிப்படையான ஆசைகள் இதுதான். ஆனால் ஒரு சிலருக்கு இதுலேயுமே கூட சில குறைகள் இருக்கும். வண்டி வாகனம் வாங்க முடியாது, சொந்த வீடு வாங்க முடியாது, அல்லது ஆரோக்கியம் நல்லா இருக்காது, அல்லது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, ஏதாவது ஒன்று இருக்கும். இது சரியாகிறதுக்கு முருகனுடைய கோயிலுக்கு அறுபடை வீடுகள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் இதை வாங்கி கொடுங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த அறுபடை கோயில் பக்கத்தில் இருக்கோ, திருத்தணி அல்லது சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், பழனி, எது உங்களுக்கு பக்கத்தில் அறுபடை வீடுகளில் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா முடிந்தா அங்கே கொடுங்க. இல்லை நீங்கள் ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்களா, சென்னிமலையில் போய் கொடுங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கீங்களா, மருதமலையில் போய் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் போய் இதை வாங்கி கொடுங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த பொருளை வாங்கிக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க இதை மாதிரி கோயில்களில், பெரிய கோயில்களில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. முருகன் தான் சாதித்ததை, முருகன் வெற்றி பெற்றதை உணர்த்தக்கூடியது சேவற்கொடி. அவர் கொடி, சேவற்கொடி தான் அவருடைய வெற்றியை உணர்த்தக்கூடிய சின்னமே. அந்த சேவல் ஒன்று வாங்கி நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கணும். பொதுவாக பசுவை தானம் செய்தால் பார்த்தீங்கன்னா பல பல யாகம் செய்த, பல அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலையும் பசு கோயிலுக்கு வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா சாத்தியம் கிடையாது. பசுவோட விலை 20,000, 30,000, 40,000, 50,000 இருக்கும். ஒரு சேவலுடைய விலை அதிகபட்சம் 1000 ரூபாய்க்கு உள்ளதா இருக்கும். சின்ன சேவலாக கூட வாங்கி கொடுங்க, தப்பே கிடையாது. சேவலை உங்களுக்கு எப்போ சாத்தியமோ அப்போ ஒரு சேவலை வாங்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கவே நடக்காது, ஏன் தரித்திரம்பா எனக்கு இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த விஷயம் கூட அற்புதமா ரொம்ப சீக்கிரமா நடக்கிறத உங்களால உணர முடியும். இதை குறிப்பிட்ட தினங்கள்ல தான் கொடுக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு பணம் கிடைக்குதோ அப்போ ஒரு சேவலை வாங்கி கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையிலேயே நீங்க வெற்றி மேல வெற்றியை கண்டிப்பா பெறுவீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஜெபமணி மாலைகள் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது மாதிரி பரிகார தாயத்துக்கள், பரிகார தூபங்கள், குலதெய்வ வசிய தூபம், தெய்வ ஆகர்ஷண பொடின்னு எல்லாமே நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக Motivational quotes அப்படின்னு தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்க. கண்டிப்பாக உங்கள் மனசுக்கும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். Motivational quotes சேனல் பார்க்கும்போது தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.